நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ப்ளஸ் ஒரு ஆறு பக்ரீத் கடாய்கள் வாங்கியிருக்காங்க. அதுபோக சேவல் வாங்கியிருக்கிறாங்க. எட்டயபுரம் பொட்டுக்குட்டி கண்கருப்புல இருந்து விதவிதமாக ரக ரகமாக இருக்கு. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணன் கிட்ட அப்படியே டீட்டெயில்ஸ் கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
ஆ, கோயம்புத்தூர் குனியமுத்தூர்லேருந்து வரேன்.
புளியமுத்தூர். இப்போ வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன ரேட்னா வருது ஆவரேஜா ஒவ்வொன்றும்?
அதுதான் ஒன்று இருபத்தஞ்சு கிட்ட வருது.
இருபத்தஞ்சு கிட்ட. எட்டயபுரம் பொட்டு கடாய் அந்த ரேட்டு தானா?
ஆமாம், வந்துருக்கு.
கறி பிடித்தமெல்லாம்?
ஆ ஆ கைப்பிடி தான் நல்லா இருக்கும்.
கறி பிடித்தம் நல்லா இருக்கு. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிறது. இல்லை பக்ரீத்துக்கு போகுதுங்களா?
ம் ஆமாங்க.
இப்போ எப்படி நீங்க ஒரே ஆள் அறுக்கிற மாதிரி இல்லை
இல்லை, எங்கள் ஃபேமிலிக்கு தோட்டம்.
ஃபேமிலிக்கு?
ம், நாலஞ்சு பேர்.
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படின்னா பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, குன்னத்தூர் சந்தை பரவாயில்ல.
பரவாயில்ல ரேட்டு. சரி ஓகேண்ணா. இப்போ இன்னைக்கு எத்தனை கடாய் வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஏழு கடைங்க.
ஏழு கடாய். அது போக மறுபடியும் பர்ச்சேஸ் இருக்குங்களா இல்லை அவ்வளோ முடிஞ்சுதா?
ஆ இருக்கு, இனி இருக்குது, வீட்டில் இருக்கு.
வீட்டில் இருக்கு. இல்லை இங்கே பர்ச்சேஸ் முடிஞ்சுது முடிஞ்சுது.
இங்கே முடிஞ்சது முடிஞ்சது.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே,
அப்படியே எல்லாத்துக்கும் பக்ரீத் விஷ் பண்ணிருங்க.
வாழ்த்து, ஹாப்பி பக்ரீத்.
சரி ஓகேண்ணா, நன்றி. வணக்கம் மக்களே. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. ஆடுகள் வரது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. ஆஹ் எடுத்துன்னு இல்ல. ஆனா இது வாங்கிருக்கீங்களா? என்ன ரேட்னா வருது? எட்டு ஐநூறு. ஆடுங்களா? ஆடு அறுப்புக்கா? அறுப்புக்கு போற ஆடு எட்டு ஐநூறு சொல்றாங்க. சரி ஓகேண்ணா. நல்லா ஹைட்டு வெயிட்டுமே ஜம்முன்னு இருக்கு. பேரம் பேசி வாங்கியிருப்பாங்களாட்டு இருக்கு. அண்ணன் வெயிட் தூக்கவே முடியல. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? பதினஞ்சு கிலோ வரும். சரி ஓகேண்ணா. ஆடுகள் வந்து தேக்கம் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு விற்பனை எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. வீடியோ எடுத்துக்கலாங்களா? வாங்கியிருக்கீங்களா? வாங்கி என்ன ரேட்னா வாங்குனீங்க? ஏழாயிரம் ரூபா. சரி ஓகேண்ணா. அப்படி தேக்கமா இருக்குது. நார்மலாகவே பேச மாட்டாங்க. உங்களுக்கு இந்த தூரம் தேக்கமா இருந்ததுன்னா கிளுகிளுன்னு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் பக்ரீத் கடாய் ஒன்று இருக்குது. அடிக்கரிஞ்சியில சேர்றது. இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மூணு பிடிச்சிக்கலாம். நல்ல கொம்போட ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகே, அதை காமிச்சிட்டு ஓடிடுறேன்.
ஏனுங்க எடுத்து முடிஞ்சதுங்களா?
அப்படியே எடுத்துட்டே இருக்குங்கண்ணா.
ரெண்டு இருபத்தையாயிரத்துக்கு வாங்கினது வாங்கியிருக்குது.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்கண்ணா?
இருபதாயிரத்தை இன்னைக்கு கேட்குறாங்க சந்தை நிலவரம்.
சந்தை நல்லா இருக்கு. ஐயாயிரம் ரூபாய் நட்டத்துக்கு கேக்குறாங்க.
ஆமா, இன்னைக்கு சம்பல்
இப்ப இந்த ஆடு வந்து எத்தனை கிலோ கறி எடை வரும்?
காரியோட இருக்கு. ரெண்டு ஆடு ஐம்பது கிலோ இருக்கு.
நின்னு சொல்லு எதுக்கால அப்படி போற தெரியாது.
ரெண்டு ஆடு ஐம்பது கிலோ இருக்கும்.
ஆஹ் இந்த தரத்துல ஆடுகள் வேணா இல்ல இந்த ஆடு வேணா கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா?
தரலாங்க, கிடைக்குங்க.
இதுலயே கடாய் கிடக்குமாண்ணா? அது என்ன ரேட் வருங்க?
எடை இருபதாயிரத்துக்கு இருக்கு, இருபத்தஞ்சுக்கும் இருக்குது.
சரி சரிங்க, அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டுங்க நாற்பத்தி மூணு நாற்பத்தேழு இருபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு.
ஆ ம் எழுபத்தி ரெண்டு. சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படியே அந்தல பார்த்தோம்னா கொம்போட பக்ரீத் கடை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கண்ணுக்குட்டி எடுத்துடலாம் எடுத்துடலாம். ஆ வாங்கிருக்கீங்களா? இல்ல விற்கிறக்கு. சரி ஓகே. பக்ரீத் கடை நிறைய இருக்கு. கொம்போடையே பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு ஒவ்வொன்றும். ஓ வா வா ஜம்ப் பண்ணி ஏறிட்டு இருக்கேன். அண்ணா வாங்கியிருக்கா? அப்படியே பேசிருக்கேன். என்ன ரேட்னு மட்டும் சொல்லிருங்க.
அது ரேட்டெல்லாம் கம்மி தான் இந்த வாரம் சம்பளம் ஏகப்பட்டது.
இந்த வாரம் ரொம்ப சம்பளக்கிறீங்களா?
ஆமாம், இந்த இதெல்லாம் பத்து ரூபாய்ங்க.
பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
பத்து ரூபாய்ங்க.
அது அந்த கொம்போட
உங்களோடைய அது எட்டு ரூபாய்ங்க.
எட்டு ரூபா தான்.
ஆ,
நீங்க சொல்ற பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையே.
அது வேண்டாங்க, இந்த ரேட்டில் எடுக்க வேண்டாம்.
உங்ககிட்ட பேச்சே எடுக்க வேண்டாம். அதை அப்படியே சொல்லிட்டீங்கன்னா நான் வீடியோவே எடுக்காம போயிருவேன்ல.
ஆமாம் ஆமாங்க, ஆமாங்க ஆமாங்க.
எட்டு ரூபா பத்து ரூபாய்னு விலை கம்மியா சொல்லி பார்த்துட்டு வரவங்க எல்லாம் எனக்கு கழுவி கழுவி ஊத்து வாங்கிடலாம் கடைசியில.
அப்புறம் ஆமாங்க, இதெல்லாம் எடுத்தா நீங்கள் நிறைய பண்ணுறீங்க.
ஏங்க இதை சம்பாதிக்கிறீங்கிறீங்களா?
அதுதான் விலை. ஆமாங்க.
ஆமா ஆமா, சம்பாதிச்சுதான் ஹெலிகாப்டர் வந்து வாங்கி நிறுத்தி இருக்கிறேங்க. நம்ம சம்பாதிக்கிறோம் மாமா, அடிச்சுடுறாங்கப்பா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா செம்மறிகள் வரத்து நிறைய இருக்கு. கொம்போட அடிக்கஞ்சில் ரெண்டு கடாய் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு கடை அடிக்கஞ்சில் ரெண்டு கடை கொண்டாந்துருக்காங்க. செம்மறி கடை நல்லா பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்ல வரும் ஒண்ணு?
அண்ணா முப்பது முப்பது ரூபா சொல்லுதுண்ணா.
பல்லு எத்தனை பல்ல போட்டிருக்கு?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல் தரத்துல இருக்கு. கறியடா தானே வரும்?
அண்ணா முப்பது முப்பது முப்பத்தஞ்சு கிலோ பக்கமாக இருக்கு. முப்பத்தஞ்சு
முப்பது கேரண்டியா வரும். சரி, இந்த மாதிரி பெரிய தரத்துல பக்ரீத்துக்கு கடை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க.
பண்ணலாம். எத்தனை உருப்படி இது போக வச்சிருக்கீங்க?
அண்ணா பத்து இருக்குது.
பத்து உருப்படி இருக்கு இது போக.
ம்
இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அண்ணா இது ஃபைனலாக ஐம்பதுனா கொடுத்துருவேன்.
ஐம்பது ரூபாய் கொடுத்துருவீங்க ரெண்டும் சேர்ந்து.
ம்
அப்படியே இந்த மாதிரி பக்ரீத் கடை வேணா கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
nine seven double eight six double five double nine seven.
எந்த ஏரியாண்ணா?
இங்கே கோபி.
கோபி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே செம்மறி ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு, விற்பனை மந்தமா போயிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பக்ரீத்துக்கு ஆகிற மாதிரி அருமையான கடை செம்மறி இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்?
முப்பத்தி அஞ்சு ரூபா சார்.
முப்பத்தி அஞ்சு. பல்லு நாலு பல்லு. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
இருபத்தி ஏழு மட்டும் கேக்குறாங்க. சரி ஓகேம்மா. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா பட்டியா?
வ வளர்த்திட்டு இருந்தோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
பத்து கடை இருக்கு.
பத்து கடை இருக்கு. அதெல்லாம் உங்களுதா?
எங்களுக்கு
அதெல்லாம் என்ன ரேட்டு வரும் அந்த ஆடெல்லாம்?
இது ஏழு ரூபாயா இருக்கு.
ஏழு ரூபா ரேஞ்சு. இந்த கொம்பு இருக்கிற கடாயி பாஞ்சு ரூபா. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட்.
நீங்க பட்டி ஓட்டிருக்கீங்களா?
இல்லை, வியாபாரத்துக்கு வந்து.
வளர்த்தா கொண்டாடுறீங்க. அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூற்றி மூணு எண்பத்தி அஞ்சு அறுபத்தாறு தொண்ணூத்தேழு பத்தொம்போது.
சரி, ஓகே. எந்த ஊரு?
கீழ்வாணி.
கீழ்வாணி. சரி. அப்படியே பக்ரீத்துக்கார மாதிரி ஆடுகள் நிறைய வந்திருக்கு, பெரிய பெரிய தரத்துல. அது போக தலைச்சேரியில சேர்ற வெள்ளாடு நிறைய இருக்கு. ஆடு கொண்டாந்துருக்கீங்களா? என்ன ரேட்னா வருது இதெல்லாம்?
இதில் ஜோடி வந்து முப்பது ரூபாய்ங்க.
ஜோடி முப்பது ரூபா. ரெண்டு பல் போட்டிருக்குங்களா?
பல்லு இப்போ தான் ஒரு பல்லு போடும்.
ஒரு பல்லு, பல்லு ஒன்றும் போடல.
வளர்ப்பு வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி எல்லாமே.
நம்ம
பக்ரீத்துக்கு ஆகிற மாதிரி பெரிய பெரிய கடை இருக்குங்களா?
வெளி இடையில இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி இல்லைங்க.
இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி எதுவும் இல்லை. சரி, ஓகே. இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் ஒரு ஐம்பது உருப்படி வச்சுருக்கோம்.
ஐம்பது உருப்படி. எல்லாமே நாட்டு செம்பரி தான்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்பர் சொல்லிடுங்க. ஒரு நிமிஷம்.
எண்பது எழுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ நாலு.
ம் ஜீரோ நாலு. சரி, ஓகேங்க. எந்த ஊருங்க?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. சரி, அப்படியே இதில் பார்த்தோம்னா அருமையான கடா, பக்ரீத் கடாயா வாங்கியிருக்கா? அப்படியே புடிங்க. ஏய், புடிக்கிறாத. கண்கருப்பா?
கண் கருப்புங்கண்ணா.
கண்கருப்பு சார். அருமையான பக்ரீத் கடா, பாக்குற ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டுமா வருது?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குச்சுண்ணா.
இருபத்தி அஞ்சுக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
முப்பது ரூபா சொன்னாங்கண்ணா, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்கண்ணா. ம் பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
பல்லு எத்தனை பல் போட்டுருக்கோம்? எப்படி கறி பிடித்த பல்லு அதிகமா இருக்கா?
ஆ, நல்ல கறி போடுறதுண்ணா. முப்பது கிலோ வரும்ண்ணா, தாராளம் முப்பது கிலோ வரும்ண்ணா.
முப்பது கிலோ கறியே வரும்.
வரும்ண்ணா. நமக்கு ஒரு எட்நூறுவா கரையமாகுது. எட்நூறுவா கறி அசலாகுது ஒரு கிலோ. ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி எத்தனை ஆடுகள் வாங்கிருக்கீங்க?
இந்த மாதிரி மூணு நாலு வாங்கியிருக்குங்கண்ணா.
நாலு வாங்கிருக்கீங்க இங்க சந்தையிலேயே.
அங்கே அங்கே பின்னால் இருக்குண்ணா. அப்படியே அது
எத்தனை ரேட்டு கொடுத்தீங்க?
அது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினதுண்ணா.
மூணு ரூபாய்க்கு.
ஆமாண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் திருப்பூர்ண்ணா, திருப்பூர் மங்கலம்.
மங்களம்.
ஆமாங்கண்ணா.
எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லைங்க. இங்கே ஆடு நிறைய வருதுங்க. அதனால் இங்கே எல்லாம் பெரும்பாலும் நிறைய இங்கே தான் வருவாங்க.
பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாண்ணா. ஆமாண்ணா.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ
அப்படியே எல்லா நண்பர்களுக்கும் பக்ரீத் விஷ் பண்ணிருங்க.
ஆ, இந்த வருஷம் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
ரொம்ப நன்றி.
சரிங்க.
ஆட்டோக்காரரா? யூனிஃபார்ம் காணுங்க.
யூனிஃபார்ம் அப்போ போட்டுக்கிறதா வண்டிகள் இருக்குது.
எல்லாமே நாட்டு வெள்ளாடு பாக்குற சந்தை இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா, பன்னெண்டு ரூபா ரேட் வருது.
ஒவ்வொன்றும்
ஆமாம்,
பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. எல்லாமே கிடாய்ங்களா?
எல்லாம் கடாய் தாங்க.
எல்லாமே கிடா குட்டி.
ஆமாங்க.
எத்தனை ஒரு ஒரு வருஷம் இருக்குங்களா?
இருக்குங்க, இருக்குங்க.
ஒரு வருஷம் கடாய். நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. கறி கொடுத்தா நல்லா இருக்க மாட்டிருக்கு.
ஆ, கறி நல்லா பொறுத்துங்க.
இந்த மாதிரி கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிட்டு ஆனா இம்சம் பண்றீங்க அப்படிங்கிறீங்களா?
ஆ, ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஆ,
விலை இது எது மட்டும் கேட்குறாங்க?
அண்ணா பதினொன்றரை வரைக்கும் கேட்குறாங்க.
பதினொன்றரை மட்டும் கேட்குறாங்க.
ம்,
பரவாயில்ல. நீங்க பயன் பன்னெண்டு வந்தா தான் கொடுப்பீங்க.
மேலேயாவது காசாலே நீ என்ன பண்ணுறது, மலை ஏறத்துல மேய்க்க முடியலையேன்னு பார்க்குறேங்க.
மேய்க்க முடியல அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
மங்களகரமா பாருங்க. நாளை இது பாருங்க, பழுமுறி குண்ணா கசகசன்னு சொல்லு, நியாயமா சொல்றேன் கேளுங்க. என்னப்பா ஆளி போய் கிட்டது அப்படியே போய் இன்ன வரைக்கும் நிக்குது ஐயா. இதை பாரு, வயிறு எங்க போய் எடுத்து வயிறு எடுத்து ரெடி ஆயிடுச்சு. ஐயா வெந்தய தஞ்சாறு கொடுத்தீங்கன்னா உடனே நிக்கி. ஏன் தம்பி? சரி கேளுங்க பாருங்க, எவ்வளவு தரீங்க? நீங்களே கேளுங்க. விலை கேளப்பா, நகட முடிச்சு பாரு. எங்க வரமானீங்க? இது புடி, இது புடி கேளுங்க. அதை பாருங்க பெருசு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு பத்து பதினாலு கொண்டு வந்து ஒரு ஏழு எட்டு வித்து இருக்குது.
ஏழு எட்டு வித்து இருக்கு. அதுவோ கைவசம் ஆறு இருக்கு.
ஆறு இப்படி அப்படியே நிக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
இதெல்லாம் ஏழு ரூபா ரேஞ்சு வருது. அதெல்லாம் எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பதிமூணு.
பன்னெண்டு பதிமூணு ஏழு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
ம் ஆமாம் ஸ்டார்டிங்.
இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் ஒரு மந்த நிலையில தான் போகுது ஆடு கிடக்கு.
கொஞ்சம் மந்தமாக தான் போகுது.
ம்
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்களே, பெரிய பெரிய ஆடு வாங்கிக்கலாம்.
இதுலயே பெரிய பெரிய ஆடு வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
பாருங்க, அதை பாரு, பாச்சி கொண்டு போங்க. கணக்காத்தான் சொல்லிக்கிற, கசகசன்னு சொல்லு.
மொட்டையாடு தான் நிறைய பிடிக்கும்.
கேளுங்க, நான் கணக்கா சொல்லிட்டு நீங்க கேட்கறது கேளுங்க. அப்புறம் அப்படி கேளுங்க. பெண் வாய் பார்த்து அடிச்சு போட்டு துருவத்து கொண்டே கட்டுன நான் உங்களுக்கு தான் அந்த பாயிண்ட்.
அது வேற நான் பார் செஞ்சே கேட்குற ஒரு காலை காசு
ஆதார் சிந்தியல இதுல வரக்கூடாது, அந்த பாயிண்ட் இதுல வரவே கூடாது.
சரி சாயம் சாயம்
தாய் முறி கைக்கு, தாய் முறி கைக்கு. ஏய் ஏ
சரி அண்ணா, அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா double nine four three one eight one six double two.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம்
அப்படியே இதுல பார்த்தோம்னா பெரிய ஆடுகள், அது போக செம்பரியில அடிக்கரிஞ்சி ஒண்ணு நிக்குது.
ஓ
உங்களெல்லாம் காமிக்கல, ஆட்டை மட்டும் தான் காமிக்கிறேன். என்ன ரேட்னா வரும் இந்த அடிக்கரிஞ்சி? இருபத்தி ஒண்ணு கொடுத்துருக்கு. அந்த பெரிய ஆடு பெருசு பெருசு மோளக்கடாய்
நீங்கன்னா பதினேழு பதினெட்டு கேட்குறாங்கண்ணா.
பதினேழு பதினெட்டு தான் கேக்குறாங்க. இன்னைக்கெல்லாம் ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு.
மந்தம் இருக்குங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே இதுல பார்த்தோம்னா இது என்ன வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா சேல்ஸா? என்ன ரேட்டுமா அது? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இது பிடிங்க. அட ரேட்டு சொல்லுங்க. தமிழ் தான், தமிழ் மாலும். சரி, கித்தனா thousand?
Twenty three.
Twenty three thousand. சரி, ஓகே. அப்படியே இதில் பார்த்தோம்னா பெரிய கடை ஒன்று வச்சிருக்கிறாங்க. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? கண்டிப்பா எடுக்கலாம். நல்ல கொம்பே பாத்தீங்கன்னா ஒரு ஜானுக்கு மேல வர மாதிரி இருக்கு. ஆனா இது எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
அண்ணா நாலு பல்லாம்.
நாலு பல். என்ன ரேட்ல வரும்?
அண்ணா முப்பதாயிரம் சொல்லுவேண்ணா. முப்பதாயிரம் சொல்லுவேண்ணா.
முப்பதாயிரம் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
பல் நாலு பல் போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா, காய் அடிச்சது.
காய் அடிச்ச கடாயா? காய் அடிச்ச கடா. உயிரடா கறி கடா தானே வரும்?
அண்ணா வருண்ணா, அது ஏகப்பட்ட இடம் வரும். முப்பது கிலோவுக்கு மேலே வரும் தாண்டி.
முப்பது கிலோக்கு மேலே வரும்.
ம்,
இந்த மாதிரி கடாய் வேணா உங்களுக்கு ஆர்டர் பண்ணலாமா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
உங்க மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
அண்ணா இருக்குண்ணா, ஒரு பத்து முப்பது ரூபாய் இருக்குண்ணா.
முப்பது உருப்படி இருக்கு.
ம், தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எண்பத்தெட்டு நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்னு. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
இதெல்லாம் கோயில்ண்ணா.
எல்லாம் கோயில். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து மூணு அடிக்கு மேல ஹைட் வர மாட்டிருக்கு. அப்படியே உள்ள வந்தோம்னா இங்க பெரிய தரத்துல இருக்கிற கடாய்கள் நிறைய இருக்கு.
பதிமூணுல இளங்குடி வருங்க இதுல.
பக்ரீத் கடாயை நீங்க பூரா தட்டுவோம், அதை மட்டும்தான் ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? என்ன விலை வருங்க?
போட்டுவிடியா அந்த கடாயெல்லாம் ஒவ்வொன்று முப்பதாயிரம் முப்பதாயிரம்
என்னங்க ஆளாளு
முப்பதாயிரமா விற்கணும் போட்டுவிடியா, வெளியே கட்டு போச்சு. பட்டியல் வச்சுட்டு அழுவிட்டு.
முப்பதாயிரத்துக்கு விற்கிதுண்ணா. அப்படியே வச்சுட்டு அழுகட்டுமா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா ஐயா, இங்க ஒரு கடாய் முப்பதாயிரம் விற்கணும், பட்டியல் அழுவன்ல. ஆனா அதோட துளி ஒன்று கடாய் போட்டு காமிச்சா முப்பதாயிரம் விற்கிறேன்.
பட்டையில ஆளு அழுக மாட்டாங்க. அடுத்த தடவை போனா ஆடே கொடுக்க மாட்டாங்க.
இங்கே ஓட்டு எச்சா சொல்லி போட்டு விட்டாட்டி அது ஆமா, என்ன மாதிரி கம்மியா சொல்றேன்.
எப்படியோ நாசமா போட்டு அப்படிங்கிறீங்களா? அவர் அந்த கண்டிஷன்ல தாங்க பேசுறாரு. சரி, ஓகே. அப்படியே நிறைய கடாய்கள் வந்திருக்கு. பேட்டி கொடுக்குற ரேஞ்சுக்கு யாரும் இல்லைன்ட்டாங்க.
ஆறு கிலோ கறி, ஆறு கிலோ கறி.
அதனால அப்படியே காமிச்சிடலாம். இன்னைக்கு கடாய்கள் வந்து தேக்கம் அதிகமா இருக்கு, ஆடுகளோட தேக்கம். ஆஹ் இதெல்லாமே செம்மறி, நல்ல கொம்போட நல்லா பெரிய சைஸ் பக்ரீத்துக்காகிற மாதிரி ஆடுகள் இதெல்லாம். பெரிய பெரிய கடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு. பேசுறதுக்கு ஆளு யாரும் ரெடியா இல்லை, அதான் விஷயமே. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? வேண்டாம். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க சந்தைக்கே, புதுசா இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. சரி, ஓகே. ஓ, அங்க கோழிக்காரரு.
நல்ல பெரிய சைஸ்ல கிடாய்கள் பூராமே ஜம்முன்னு இருக்கு. அப்படியே உள்ள போயிடுவோம். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா செம்பரியிலே ரெண்டு கடை வச்சிருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
அறுபது ரூபா சொல்லுவாங்க.
ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டு
ஆஹ் எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
எல்லாரும் வேணும் சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு பல். எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க இந்த மாதிரி?
இருக்குதுங்கண்ணா ஒரு பதினஞ்சு இருபது உருப்படி.
பதினஞ்சு உருப்படி இருக்கு. ஆஹ் இது வந்து கறிக்கடை எத்தனை உழுகும்?
கறியிட வருங்க ஒரு
சரி ஓகே. அது என்ன ரேட் வருங்க? அது உங்களுக்கு தானா? அவருது. ஐயா இது என்ன ரேட் வருங்க ஐயா? ரெண்டு
ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குங்க.
ஐம்பத்தி அஞ்சு. பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு நாற்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நாற்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி பெரிய தரத்துல ஆடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நல்ல வந்தால் வாங்கிக்கலாம், கான்ட்ராக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
சா சந்தை குட்டையாடு வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
கொட்டையாடு வேணாலும் வாங்கிக்கலாம். கொட்டையாடு ஜோடி இருபத்தஞ்சு ரூபா வரும்.
கொடியாடுங்களா?
இது இதே ஆடு தானே.
இதே ஆடுதான். சரி ஓகேண்ணா.
பாருங்க.
அப்படியே பாருங்கட்டாங்க. அப்படியே காமிச்சிட்டே போயிடலாம். அப்படியே இங்க பார்த்தோம்னா பெரிய கடை,
மரத்தை கட்டிடுங்க கட்டி அது போன போது
கிராஸ் பிரீடு சேர்ந்து பெரிய கடை. ஐயா இது என்ன ரேட்டு வருங்க?
சரி சரி பார்க்காங்க சாமி. அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபது ரூபா சொல்றீங்க.
ஐம்பது ரூபா ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க.
நாலு அடிக்கு பக்கமா ஹைட்டே வர மாட்டிருக்குது.
ஆமாம், ஒரு எண்பது கிலோ வருங்களா?
எண்பது கிலோ கறி விழுகுமா? கறியே எண்பது கிலோ வருங்கிறாரு. நாலு அடிக்கு பக்கமா ஹைட்டே வரும். நல்லா பல் சேர்ந்ததுங்களா?
அது ஆறு கிலோ.
ஆறு பல்லு.
ம், காய் அடிக்காது.
காய் அடிக்காத கடா. எங்க அப்பா.
நல்லா போட்டோ வெட்டுங்க.
என்ன ரேட்டு சொல்றீங்க? என்ன ரேட்டு கேக்குறாங்க?
அது ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. அறுபது ரூபாய் கம்மியாக கொடுக்குறாங்க.
ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் கேக்குறாங்க. அறுபது ரூபா சொல்லி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேக்குறாங்க. கறி எத்தனை உழுகுங்க ஐயா?
அது எண்பது கிலோ.
எண்பது கிலோ இருக்கும். இல்லைங்க அப்பா. இந்த மாதிரி நான் எங்க தூக்குறேங்க, அது நின்னாவே என் தலைக்கு மேல கால் வைக்க மாட்டிருக்குது.
இல்லை, தூக்கி தான் பாருங்க நீங்களே.
இருக்கிறதே நாலு அடி ஹைட்டு வருது. ஆஹ் ஐயா இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி இந்த மாதிரி வச்சிருக்கீங்க?
இதே ஒரு நாலு ஆடு தான் இருக்கு.
நாலு ஆடு தான் இருக்கு.
ம்,
நம்பர் ஏன் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ.
சரி ஓகேங்க ஐயா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.